மிக நன்மையான பலனை வந்து கொடுக்குது. இதை பற்றின ஒரு சின்ன வீடியோ பதிவு பகிர்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு நல்லா கிடைக்கும். சனி பெயர்ச்சி வந்துட்டாலே எல்லா மக்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையில் வந்து பெருந்துன்பம் வரப்போகுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சனி பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்வில் உரிய விதமான நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்காக வருது. சனி பகவான் எப்போதும் கொடுப்பதற்காக வருவார் சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய பேர் இன்னும் ஆராய்ச்சி பண்ண ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பார்த்து பயப்பட வேண்டாம், இறைவனோட பெரிய ஆள் யாருமே இல்லை, இறைவன் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம ஜாதகத்துக்கு வருவோம். ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி பகவான் லக்னத்தில் இருக்கின்றாரோ, யாருக்கெல்லாம் சனி பகவான் லக்னத்தை பார்வை செய்கின்றாரோ, யாருக்கெல்லாம் லக்னாதிபதியோடு சனி பகவான் தொடர்பு கொண்டிருக்கிறாரோ, யாருக்கெல்லாம் லக்னாதிபதி வாங்கிய சாரத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரோ, சாரம்னா நட்சத்திர பாதம் சரிங்களா, அதில் அமர்ந்திருக்கிறாரோ, யாருக்கெல்லாம் லக்னாதிபதியுடைய சாரத்திலே, இப்போ லக்னாதிபதி வந்து புதனாக இருந்தாருன்னா அந்த புதன் சாரத்திலே போய் சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரோ, அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியில் கொஞ்சம் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். நற்பலன்களோ அல்லது வேறு விதமான பலன்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சனி பயிற்சிங்கிறது இருக்கும். அவங்க தான் முக்கியமாக வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க. இதையே டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிலன்னு போய் பார்த்தோம்னா அங்கே போய் சொல்லும்போது செவ்வாய் கர்மா தாக்கம் யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து சனி பயிற்சியில் கவனமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சனி பகவான் லக்னாதிபதியோடு சேர்ந்திருப்பது, லக்னாதிபதியுடைய சாரத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது, லக்னத்தை சனி பார்ப்பது அல்லது லக்னாதிபதியை பார்ப்பது, அதுபோக வந்து லக்னத்திலேயே சனி அமர்ந்திருப்பது, இது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது அவங்க வந்து சனி பகவானுடைய தாக்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்கெல்லாம் என்ன பண்ண வேண்டியதில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்னும் சில கருத்துல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு தனிப்பட்ட முறை ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்ததுன்னா எங்களுக்கு தொடர்பு கொண்டு அதற்கான விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை நீங்கள் பார்க்க முடியும். சரி, மேலும் இந்த வீடியோவில் போகும்போது கொஞ்சம் வீடியோ பெருசாக போச்சுன்னா யாராவது கமெண்ட்ஸில் வந்து இவ்வளோ பெருசாக போனால் எங்களால் கேட்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதை மாற்றிக்கிறேன். என்னுடைய வீடியோவில் குறைகள் இருந்ததுன்னா அதை நீங்கள் சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ திருத்த முடியுமோ திருத்தி கொண்டு வரேன். இப்போ அந்த சனி பெயர்ச்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும்போது யாருக்கெல்லாம் எப்படி அப்படிங்கும்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு போகிறார். அப்போ கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு போகிறப்போ மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து வருவார். அப்படி மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லிட்டு அதை ஒரு ஓய்வுக்குரிய ஒரு இடமா சொல்லுவாங்க. அப்படின்னா ஒருத்தர் பெரும் கடன் வாங்கினாலும் அவர் ஓய்வு இருப்பார், பெரும் நோய்க்கு ஆட்பட்டாலும் அவர் ஓய்வு இருப்பார். அப்போது அந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு கடின உழைப்புன்னு ஒரு இடம் வந்து வரும். அப்போ நீங்கள் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய உழைக்கும் தன்மையில புதிய பரிணாமத்தை கொண்டு வரதுக்கான வேலையை நீங்கள் செய்யணும்.
அதுபோக அந்த பன்னிரெண்டாம் இடத்தை விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒன்றாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அடுத்தடுத்து வரதான் பன்னிரெண்டாம் இடம். அப்போ ஒன்றாம் இடம்ங்கிறது ஜாதகா இருக்கக்கூடியது, பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அந்த கடைசி ஸ்தானத்தில் இருக்கிறது, பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம். அப்படிங்கும்போது ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு செலவினை செய்து தன்னுடைய பாதுகாப்பு தன்மையை உறுதிப்படுத்திக்கிற மாதிரி மாற்றிக்கணும். அப்போ நீங்கள் உங்களுக்கு சுப விரயத்தை நீங்கள் செய்ய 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 என்ன இருப்பீங்க, நீங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு வந்து வரும். அப்போ மேசத்துக்குன்னு வரும்போது சனி பகவான் இங்கே போய் உட்காந்துருக்காரு. இதில் மீனத்தில். அப்படி உட்காந்துருக்கிறப்போ இங்கே சனி பகவானுடைய பார்வை இங்கே படுமானா படாது. ஆனால் பிருகுநந்திநாடி பிரகாரம் உபசேர்க்கையின் மூலமாக சனி பகவான் தொடர்பு வந்து அந்த மேசராசிக்கு அருகிலே வர்றதுனால மேசராசிக்கு மன சஞ்சலத்தோடு சில விஷயங்கள் நடக்க தொடங்கும். ஒரு சில நேரத்தில் பயணங்களில் அவங்களுக்கு போக்குவரத்து ஏற்பட தொடங்கும். ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு மேசத்துக்கு அடுத்து ரிஷபம் அப்படின்னு வரும்போது ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல லாபஸ்தானமாக இருப்பதற்கு வாய்ப்பு வந்து உண்டு. அப்படி லாபமாக இருக்கும்போது அந்த லாபத்தின் மூலமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, புதிய புதிய வாய்ப்புகளையும் புதிய புதிய விஷயங்களையும் செயல்படுத்துவதற்கு இவங்களுக்கு வாய்ப்பாக வந்து அமையும். அதை பயன்படுத்திங்க ரிஷபராசிக்காரங்க. அது போக வந்து அவங்களுக்கு ரிஷபத்துக்கு அடுத்து யார் இருக்கிறாங்க, மிதுனம். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு சனி வருவார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் சிலருக்கு உச்சத்தை கொண்டு போகும், சிலருக்கு மந்தத்தன்மை ஏற்படுத்தும். அது அவங்க ஜாதகத்தை பொறுத்து. ஸோ பொதுவாக பத்தாம் இடத்துல சனி உட்காந்தாங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் மந்தமாக செயல்படுவார்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணு அமைப்பு வந்து நடக்க தொடங்கும். அடுத்து கடகராசிக்கு அப்படின்னு போகும்போது கடகராசிக்கு சனி பகவான் உட்காந்துருக்க இடம் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருப்பாரு. இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்துட்டு கடுமையாக உழைச்சி எல்லாம் ஓடி அது நிறையா பண்ணாங்க இல்லையா, அவங்க இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போக்கை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது ட்ரஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நம்பிக்கை. உனக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், நண்பர்கள் ஒரு தூரத்துக்குள்ளே இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்காக நான் இறங்கி செய்கிறேன், அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி மற்றவங்ககிட்ட சிபாரிசு பண்ணி இந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் இறங்குறீங்களோ அவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் இருக்கும்போது அடுத்தவருக்கு உத்தரவாதம் கொடுக்கறது, ஜாமீன் போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களுக்கு நான் பொறுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னா மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அந்த வேலையை செய்யாதீங்க, சரிங்களா? அந்த வேலையை செய்யாமல் இருப்பது நல்லது. உங்க கூட பல வருடம் பழகியிருந்தால் கூட உங்களால் முடிஞ்சதுன்னா உதவி செய்யுங்க. அதை விட்டுட்டு வேற எங்கேயாவது கொஞ்சம் அனுப்பிச்சு வச்சு இவருக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், இவர் செய்யக்கூடிய செயல்களுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கடகராசிக்காரங்க கொடுக்காதீங்க, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். தொழில் ஸ்தானத்தில் சில நேரத்தில் வந்து கொஞ்சம் அமைதியாக நீங்கள் அமர்ந்து செய்கிற மாதிரி வரும். அதாவது ஓய்வு நிலையிலிருந்து செய்கிற மாதிரி வரும். தொடர்ந்து உழைத்து இறைவனை வணங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்கும், எப்படியா இருந்தாலும் தொழில் கிடைச்சி நல்லாவே இருப்பாங்க.
அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா, புதிய விஷயங்களை ஆராய்ச்சி செஞ்சு செய்யணும். இது வரைக்கும் நீங்கள் எப்படி போயிட்டுருக்கீங்களோ அந்த மாதிரி இல்லாமல் அதில் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தன்மையாக வேலை செய்யறதுக்கு. இப்போ நீங்கள் சில பேர்லாம் சிம்மராசிக்காரங்க வந்து எட்டு மணிக்கு தான் தூங்கி எழுந்திரிக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் ஐந்து மணிக்கு எந்திரிக்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். தியானமெல்லாம் பண்ணி உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா கொஞ்சம் மூச்சு பயிற்சியாவது ஏதாவது ஒரு தியானத்தில் போய் கற்றுக்கிட்டு அந்த மூச்சு பயிற்சியாவது செய்யறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். இப்படி நீங்கள் சின்ன சின்ன லெவலில் இது வரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு உங்களை மெனக்கெட்டு முனைப்பு செய்து நீங்கள் என்ன பண்ணணும் செஞ்சீங்க அப்படின்னா இந்த எட்டாம் இடத்து சனி பகவான்கிறது உங்களுக்கு அந்த கஷ்டத்தை அதோடு கொண்டு போயிடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு விதமான கஷ்டமாக வரும். அது கண்டச்சனின்னு சொல்லும் போது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இறைவனை வணங்கிட்டு இந்த மாதிரி புதிய முயற்சிகளில் அளவோடு அளவோடு நீங்கள் வந்து இறங்கி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், அடுத்தடுத்து உயர்வுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த எட்டாம் இடத்துலையும் சாதனை பண்ணுற மாதிரிலாம் கூட வாய்ப்பு கிடைக்கும். அது ஆராய்ச்சி பண்ணி பண்ணது மட்டும்தான், சரிங்களா? அப்போ ஆராய்ச்சி நோக்கத்தோடு நீங்கள் வந்து இறங்கி செய்யணும், அப்போ தான் வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து ஒன்பதாம் யாருக்கு, இவருக்கு கன்னிக்காரங்க இல்லையா, கன்னிராசி. இந்த கன்னிராசிகளுக்கு ஏழாம் இடத்துக்கு சனி பகவான் வரும். அப்போது இணையாத தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து திருமண பந்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டு தொடங்கும். அவங்களோடு சேர்ந்துருக்கிறவங்க சில நேரத்தில் மெதுவாக செயல்பட தொடங்குவாங்க. இல்லைன்னா நுணுக்கமான தீர்ப்பு வாய்ந்த விஷயங்கள்ல ஈடுபட்டு இது இப்படி செய்யணும் அந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சேர்த்து நெருக்கடி கொடுத்து பயணிக்க வைக்க சொல்ல செய்வாங்க. அதுக்கு நீங்களே என்ன பண்ணிடுங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களோடு சேர்ந்த விஷயத்துக்கு நீங்களே வந்து இதை இப்படிலாம் செஞ்சு செயல்படுத்தணும்னு சொல்லிட்டு இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய சகோதரர்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு இணையாக இருக்கிற தோழிகள், அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி அந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, உறவு இருக்கீங்க இல்லையா, அவங்க தொழில் கூட்டாளிகள் இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க செய்யக்கூடிய வேலை உங்கள் மீது வந்து விழுவதற்கு முன்பே நீங்கள் என்னவெல்லாம் செய்யணும்னு சொல்லி ரெடி பண்ணி செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆப்போசிட்லேருந்து உங்களுக்கு ஃபோர்ஸ் வராது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அவங்க சைடில் வந்து ஸ்டெப் எடுத்து செய்கிறது கம்மியாக இருக்கும். அதுக்கடுத்து துலாம். இப்போ துலா ராசிக்காரங்க இல்லையா, அவங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சனியாக வர்றதுனால எடுத்த காரியம்லாம் வெற்றிங்கிற அமைப்புக்கு அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், யாருக்கு நற்பலன் அதிகமாக இருக்கும், யாருக்கு வந்து பலன் கம்மியாக இருக்கும்னு எடுத்தோடனே ஒரு இதில் பேசணும் இல்லையா, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு இது வரைக்கும் நாலாம் இடத்துக்கு சனியாக இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பாதி அறுத்து போட்ட மாதிரி இருந்துட்டு வருமானத்தில் தொய்வு இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு சூழ்நிலையில அடுத்து வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் மூச்சே விட முடியாமல் கஷ்டப்பட்டவங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து அப்பாடா இனி கொஞ்சம் நல்லா வாழலாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தெம்பு எடுத்துக்கிற மாதிரி, ஒரு மூச்சு விட முடியாத கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு காற்று கொஞ்சம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அது மாதிரி இனிமேல் வரக்கூடிய காலம் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு தன்மையை கொடுத்து அவங்களுக்கு மேலே கொண்டு போகிறதுக்கான அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும்.
இதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்துக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் விருச்சிக ராசியில் போயிருந்தா கூட அவங்களுக்குலாம் வந்து இப்போது உடல்நிலை சரியாக இருக்கும். சரியான முறையில் அவங்களுடைய தெளிவான ஃபோக்கஸ், அடுத்து என்ன செய்யலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை, இந்த பாதையில் போகிறதுக்கான ஒரு தெளிவு, அதற்கு தேவையான ஆட்கள், அதுக்கு தேவையான வாய்ப்புகள், இதெல்லாமே கிடைக்க தொடங்கும். பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் யார்? தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துக்கு சனி போகிறதுனால உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கவனமாக இருங்க. இறைவனை வணங்கிட்டு என்ன செய்ய முடியுமோ அதனை சிறப்பாக செயல்பட தொடங்குங்க. அகலக்கால் வைக்காமல் கரெக்டாக பண்ணுங்கள். இதில் வந்து வீடு வாங்குறதுக்காக நீங்கள் வந்து சுபவிரயம் பண்ணுறது உங்களுக்கு நன்மையை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அந்த வண்டி வாகனத்துக்கு பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் எப்பாவது வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து நீங்கள் வண்டியை கவனமாக நீங்களே பார்த்துக்கோங்க. அதன் போக வந்து அது போக உங்களுக்கு என்ன பண்ணால் ஏற்கனவே நிலங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலங்களை விற்று அல்லது நிலங்களை வந்து அது மாதிரி லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அந்த மாதிரிலாம் வந்து தனுசு ராசி கிடைக்கும். போக்குவரத்தில் போகும்போதெல்லாம் பார்த்தும் போகணும். அதனால் இறைவனை வணங்கிட்டே போங்க. நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா பைரவரை வணங்கிட்டு, ஆஞ்சநேயரை வணங்கிட்டு, அதுக்கு முருகப்பெருமான் வணங்கிட்டு போகிறது நல்லது. இப்போ நான் எந்த மதத்துலையுமே இல்லைப்பா, நான் அந்த மதமெல்லாம் கும்பிட மாட்டேன், சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்களை வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் குருவே நமன்னு சொல்லலாம்னு சொல்லிக்கங்க. இல்லை பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் கும்பிட்டுக்குங்க. அப்படி வானத்தை பார்த்தா கும்பிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருந்து இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. இல்லை அப்படின்னாலுமே பிரபஞ்சத்தை பார்த்து இதே சக்தியே கிடையாது, பிரபஞ்சம் தான், நான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை வணங்கிட்டு நீங்கள் வந்து பயணம் பண்ணலாம். அது உங்களுக்கு நன்மை வந்து கொடுக்கும். பயணம் போகும்போதெல்லாம் இதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சில பேர்த்துக்கு வரவுக்கும் செலவுக்கும் மட்டுமே வரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வரவே வராமல் ஸ்டாப் ஆகி நிற்கக்கூடிய காலமாகவும் இது வந்து மாறி இருக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது யாரு? மகர ராசி. மகர ராசிக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். மகர ராசிக்கு வந்து நல்லா அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி வந்து இருக்க போகுது. அதனால் நீங்கள் மகராசிக்காரங்களாம் கொண்டாட்டமாக கோலாகலமாக என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இருக்கலாம். இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் சரியான முறையில் பயன்படுத்துனோம்னா நல்ல நேர்மையான வழி, அந்த மாதிரிலாம் தன் திறமை வளர்த்தக்கூடிய விஷயம். இப்படி பயன்படுத்தும் போது அவங்களுடைய தன்மை வேறு. அதே இந்த நேரத்தை வந்து வேறு மாதிரி இல்லீகலாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா இந்த காலம் முடியும் போது கஷ்டத்தில் மாட்டிக்குவாங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் அவங்களுக்கு அற்புதமான காலம், பயன்படுத்தி நல்லா முன்னுக்குவாங்க. கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனியாக இருந்தவர் என்ன பண்ணிடுறாரு, இதுக்கப்புறம் வாக்கு சனியாக மாறாரு, கையிருப்பு சனியாக மாறாரு, குடும்பஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து போகிறாரு. சரிங்களா? அப்படி போகும்போது இவங்க என்ன பண்ணணும், தன்னுடைய பேச்சு, கையிருப்பு பணத்தை செலவழிக்கிறது, குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்யும்போது யாரிடம் வந்து நம்பணும், யார் நம்பக்கூடாது, யார்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும், யார்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது, யாரையும் நீங்கள் மனசு நோகடிக்காமல் பார்த்துக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாக்குனால் யாருக்கும் பறி போடாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கும்பராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஏன்னா வாக்கில் சனி, உனக்கு வாக்கில் சனி பார்த்தா இப்படி பேசுகிறப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் வந்து சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிபாவுடைய அமைப்பு. சரிங்களா? அதில் ஏழு சனியில இப்போ ரெண்டாவது பாகம் தாண்டி மூன்றாவது பாகம் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் முடிவு வந்துடும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு கடைசியில் முடிவு வரும். சரி, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மனக்குழப்பமும் மன சஞ்சலமும் தாயை பற்றின நினைப்பு அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். தாய்க்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறத பற்றி யோசிக்கிறது, சரிங்களா? அதுபோக தன் மனசு ஒருத்தர் பேர் காயப்படுத்தாங்களே, இவங்கெல்லாம் ஆட்களை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏங்குறது, இப்படி விஷயங்கள்லாம் வந்து இந்த மீனராசிக்கு ஏற்பட தொடங்குது. இதுதான் நம்ம அப்போ இந்த மீனராசிக்காரங்க என்ன பண்ணணும், தன்னுடைய மனசை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கான முயற்சி செய்யும் போது அடுத்தவர்கள் மனதை காயப்படுத்தாத வேலையும் சேர்த்து செய்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த பொது பலனை வந்து பார்த்துக்கங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து இன்னும் இந்த சனி பயிற்சியை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துங்க. உங்களுடைய பதிவுகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. நாம் அதை பார்த்து அடுத்த நிலை மேம்பாட்டுக்கான வேலையை செய்வோம். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம.